பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியா இருக்கும்போதே உங்காட்சி நடக்கிற இடத்துல உங்க ஆட்சி நடக்கக்கூடிய தமிழ்நாட்டுல உங்க அப்பனுக்கு செல்ல வைக்க முடியாம உங்களை திரும்பி தர வைச்சான் இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி எங்க நாட்டு இழுக்கப்புறம் பாரு இவர் வந்ததினால் உடனடியாக நடந்தது சீவான் குளோஸ் நான் இங்க இருக்கும்போது வளர்க்கணும்னு சொல்லிக்கல நான் அத்தாங்க அம்மாக்குறேன் தித்தமட்டு வளர்த்துக்காய்ங்க அவர் ஒரு விளங்காத அரசியலை பேசிக்கொண்டு தெரிந்தார் மற்றும் உரிமையாளருக்கு அபராதம் விதித்த தக்கலை போலீசார் அந்த லாரியை கழிவுகளுடன் கேரளாவுக்கு திருப்பி அனுப்பினர் இப்படி கேரளாவில் இருந்து தினமும் முப்பது லாரிகள் தமிழகத்துக்கு வருவதாகவும் செக் போஸ்டுகளில் அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர் அரசு

முக்கியமாக எங்களுக்கு கிராமத்துல இருக்கு எலனாவூர் கண்டிப்பாக முதல் முன் என்று கொடுத்து செய்ய வேண்டும் சேக்ஸை சொல்லியிருக்காரு ஏந்தளவா அடிக்கிறீங்க உண்மை தானே சொன்னேன் உண்மை சொல்லலாமாடா நம்ம எல்லாம் யாரு அரசியல் நம்ம யோகதி என்ன அந்த என்ன கௌரவம் என்ன படிப்பு என்ன நம்ம உன்னை பேசலாமா ஏரியூர்ல உள்ளவங்க மட்டும் தான் இத பேசணும் இதுல இருந்து ஒண்ணும் பேசணும் இல்ல இது திருவட்டூர் மட்டும் மட்டும்தான் திருவட்டூர் பேசுறது வாய்ப்பு மறுக்கப்படுகிறது அவங்க பேசுற தவறில்ல இந்த மண்ணின் மைந்தர்கள் மட்டுமே பேசப்படுவார் என்பதை பனி தெரிவித்துக் தெரிவித்து கொள்கின்றது இன்னையே வெளியே சலம்பலு தூக்குதூர வந்துட்டான் நினைக்கிறேன் உட்காந்துருக்க நம்மால் ஒருத்தனை எட்டி தாங்க என்ன

ஒரு பேச்சும் கிடையாது நீங்க தாராளமா அனல் மின்சார நிலையத்தை நீட்டிங்க வாலியை கட்டிங்க நல்லா செய்ய நல்லா செய்ய இந்த கருத்து கேட்கிற பெருமக்கள் இந்த கருத்து வேணும் பெருமக்கள் உங்களை கல்வி கேட்டுக்கிறேன் ஆனால் மின்சார விரிவாக்கத்திற்கு பக்கத்துல உங்கள் வீடை கட்டி வாடுங்கள் எங்களுக்கு எந்த எதிர்கட்சியும் இல்லை நன்றி வணக்கம் வேணான்னு சொன்னா நீ மாற்றுற ரெமடியை ஏற்படுத்திட்டு எனக்கு வந்து வேணான்னு சொல்லு உன்னால எந்த தொழிற்சாலையும் தடுக்க முடியாது பேனாசில் வைக்காம இருக்க யாருக்காக இருக்குது சென்னையில் பல இடங்களை வீடை இடிக்க போய் இடிக்க போய் இடிக்காமல் திரும்பி வந்திருக்காங்களா யாருக்காக இருக்குது பரந்தூர் விமான நிலையின்னு கட்டப்படாமல் அப்படியே இருக்க யாருக்காக இருக்குது எட்டு வழிச்சாலை யாருக்காக போடாமல் இருக்குது யாருக்காக எங்களுக்காக தான் என்ன சாதிக்கிறீங்க முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்டுக்கு ஒரு ரூபா வாங்காமல் முப்பத்தாறு லட்சம் பேர் உண்மையின் நேர்மையாக நல்ல அரசியல் வரணும்னு எண்ணத்தில் வாக்கு செலுத்தின அந்த மக்கள் அப்படின்னா அது மாறுதல் தானே மருத்துவ கழிவுகள் நெல்லை மாவட்டம் கோடுகநல்லூர் பழவூர் சிவனியார்குளம் வடக்கு அரியநாயகிபுரம் கொண்டாநகரம் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டப்பட்டன தெரியாம பண்ணிட்டோம் எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை நடவடிக்கை எடுக்குமாறு அம்மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு உத்தரவிட்டது அவன் ஜெயில உட்கார்ந்துட்டு பாரு சும்மா உட்கார மாட்டான் அவன் அவனோட ஆட்டோபயோகிராபி எழுதி நமக்கு எல்லாம் தெரியாம இவங்க அதை ஸ்மகிள் பண்ணி வெளியே கொண்டு வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க அதை படிச்சா ஒரு பத்து ஜெனரேஷனுக்கு அவங்க ஐடியாலஜி இவங்க இன்ஜெக்ட் பண்ணுவாங்க பத்து தலைமுறைக்கு அப்புறம் வர ஒருத்தர் இன்னைக்கு இவன் எழுதுனத சரி நினைக்கிறான்னா அப்ப வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை சிஸ்டம் சரி பண்ணலன்னு அர்த்தம் பெருமாள்ப்பாடி செயற்பாட்டு இன வரலாறு வரலாற்றில் தெளிவு இனமும் எழுச்சி பெற முடியாது வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது அண்ணல் அம்பேத்கர் வரலாறு என்பது கடந்த கால செய்திகளை சேமித்து வைக்கும் ஏடல்ல அது நிகழ்காலத்திற்கான அடித்தளமும் எதிர்காலத்திற்கான உயிர் தொடர்வும் ஹிட்லர் வரலாற்றை படி வரலாற்றை படை வரலாறாகவே வாழ் தேசிய தலைவர் மேதகவே பிரபாகரன் வரலாற்றைக் கையில் எடுத்த எல்லா இனங்களும் பாதுகாப்பாக வாழ்கின்றன எம்மின வரலாறு வரலாற்றில் வாழ்ந்ததையும் வீழ்ந்ததையும் நாங்கள் வாசித்து நேசித்து தெரிந்து கொள்ளாமல் எழ முடியாது வரலாறு இல்லாதவனுக்கு நிகழ்காலம் இல்லை நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலம் இல்லை எம் இன வரலாற்றை எங்கள் பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் ஐம்பதாயிரம் ஆண்டுக்கு மூத்த நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் தேசிய இனம் திராவிடர் ஆட்சிகளால் ஐம்பது ஆண்டுக்குள் குறுக்கப்பட்டுள்ளதை மீட்டெடுக்க வேண்டும் பாடங்களில் முன்னோர்கள் அதிலிருந்து மீள்வதற்கு எமது இன வரலாறு எமது முன்னோர்களுடைய வீரம் செறிந்த போராட்டங்கள் ஆட்சி முறை அவர்களுடைய ஒழுக்கம் அவர்களுடைய செயலாண்மை திறன் போன்றவற்றை அறிந்து தெரிந்து கொள்வதற்காக எமது பிள்ளைகளுக்கு பாடமாக வைக்கப்படும் அதன்படி கரிகார் சோழன் சோழன் ராசேந்திர சோழன் எல்லாளன் பண்டாரவன்னியன் பூலித்தேவன் வேலுநாச்சியார் தீரன் சின்னமலை மருதுபாண்டியர் அழகுமுத்துக்கோள் சுந்தரலிங்கம் போன்ற எம் இன முன்னோர்களின் வரலாறுகள் எம் பிள்ளைகளுக்கு பாடமாக வைத்து பயிற்றுவிக்கப்படும் வேற இழந்த மரமும் வரலாற்றை மறந்த இனமும் வாழாது நம்ம ஜனங்களுக்கு பெருசு அரசியல் எல்லாம் தெரியாது ஆனா அவனோட மொழிய மரபையும் யாராவது பறிக்கிறாங்கன்னு உணர்ந்தா அவனே தன்னால் எடுத்து போராட ஆரம்பிச்சிடறான் நாங்கள் இப்போ உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க இந்த ஜாதி மத வர்க்க இனி குவாலிட்டிஸ்லாம் வரதுக்கு முன்னாடியே அவனை ஒரு நிலத்தில் ஒன்றா வாழ வச்சுட்டு அவனோட மொழியும் மறவும் முடிக்கிட்டு <middels> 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 <middels>